ஒரு நாள் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து இப்படி ஆட்டி வைக்கலாம்.
ஆ, இப்படி ஆட்டி வைக்கணும்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மசாலா பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. மிக்சியில அரைச்சா ஏன் பாட்டி அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது?
அட வெந்து போயிருது அதுல.
சூட்டுக்கு.
ஆ.
மகிழ், ஸ்கூல் கிளம்பிட்டியா? பாய் மகிழ்.
கையை
நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் பாட்டி கருவாடு போடுறாங்க. என்ன கருவாடு பாட்டி? நெத்திலி கருவாடு. சின்ன கருவாடுன்னா எல்லா கருவாடும் சின்னதா தான் பாட்டி இருக்குது.
கருவாட்டு குழம்பு வைக்கிறோம்.
கருவாட்டு குழம்பு.
ஆ. ஃப்ரெஷ் மிளகா போடுறேன்.
போடு பாட்டி.
சூடாங்க சூடு.
எண்ணெய்.
இல்லை, எங்கேருந்து கிடக்குது, அவ்வளோதான் இருக்குது.
எதுக்கு எண்ணெய் ஊத்துறீங்க இப்ப?
மிளகா வறுக்கண்டா.
எண்ணெய் ஊத்தி தான் வருது.
ஆமாம், நினைக்க இருக்கும், அப்பதான் நல்லா இருக்கு. மசாலா மணமாக இருக்கு.
ம்.
மல்லி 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 சீரகம். ம். மிளகு.
மிளகு. மிளகு கம்மியா போட்டுருக்கீங்க.
சரி, மிளகா மிளகா பிடிக்குது. பட்டை சோம்பு.
பூண்டு.
இந்த இந்த பட்டை.
பட்டை, கிராம்பு.
கிராம்பு.
அது கூட போட்டு நம்ம வறுத்தா என்ன பாட்டி? தக்காளி வெங்காயம் கூட.
ஆ ஆ
தக்காளி வெங்காயம் கூட போட்டு வறுத்தா என்ன?
அது அது போட்டு போட்டுக்கல. ஆ ஆ வெங்காயம் தக்காளி.
ஏன் பாட்டி தக்காளி பழத்தை கட் பண்ணல?
அது அப்படியே.
அப்பதான் நல்லா வதங்கும்.
ம்.
பொடி பண்ண நல்லா இருக்குல்ல?
ஆ கொடுக்கணும் இல்லை.
நல்லா பஞ்சு. எங்க போகுது பாட்டி?
சுடு சுடுங்க.
ஆ தமிழ் தழை, கருவேப்பிலை தழை அப்படியே இருக்கட்டும். பூண்டு, ஓ ஓடுறது. ஆ சரி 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 சரி.
மஞ்சத்தூள், தேங்காய், தேங்காய் அரை மூடி.
தேங்காய்,
பாக்குறதுக்கே நல்லா இருக்கு பாட்டி.
கத்திரிக்காய் எரிஞ்சு தாளிச்சுட்டீங்கன்னா வெந்துக்கு வணக்கிட்டீங்கன்னா அப்புறம் மசாலா ஆட்டிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்குதான், அப்புறம் ஒன்றும் இல்லை.
என்னென்ன காய்கறி போடுறீங்க? முதல்ல எடுத்த மாதிரி நம்ம கருவாட்டு குழம்பு. நீங்க
கருவாட்டு குழம்பு அப்புறம் கடைசியில் போட்டுக்கிடுவோம்.
கருவாடு கடைசியா போடுவீங்களா?
பின்ன என்ன கடைசியில் போடுறோம். ஏன்னு வேலை
சொல்லுங்க.
புளியே இப்போ போட்டுறது நல்லது.
ம்
ம் அப்போ கரைச்சி ஊற்றக்கூடாது, ஊற்றிட்டா நல்லது. இப்போ மறந்துடுவோம். ம்
நீங்க மறந்துடுவீங்க.
ஆமாம்.
ஆட்டுறப்பயே ஆட்டிட்டோம்னா எல்லாம் ஆட்டுற மாதிரி.
ஆ இங்கே ஆ கொட்டு கொட்டு. ஆ கொண்டாங்க போதும் கொண்டாங்க.
மயில் குட்டி நீ ஆட்டுற மயிலு.
ஆமாங்க, நான் பள்ளிக்கூடம் போவேன். நீ கொட்டியாச்சு, நீ பள்ளிக்கூடம் போ. போட்டிருக்குது, காரம் இருக்கு.
இது நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிட்டு தான் அதை போடுவீங்களா?
ரொம்ப இல்லையே ஆட்டம் வரணும்.
தண்ணி எடுத்துட்டு வந்துட்டா பாட்டி?
ஆமாம் சரியாட்டா.
இன்னும் எவ்வளவு நேரம் பாட்டி இது இப்படி ஆட்டணும்?
ஐயோ ரொம்ப நேரம் ஆகும் ஆட்டப்பா. மல்லி போட்டிருக்கிற நிறையா.
நல்லா நைஸ் ஆகணும்.
ஆ
இப்படி எல்லாம் ஆட்டி வச்சாதான் குழம்பு நல்லா இருக்குமா?
இன்னும் இப்படி வச்சா தான் நல்லா இருக்கும் குழம்பு.
இந்த மல்லி எல்லாம் நம்ம மசாலா ஐட்டத்தெல்லாம் நெவு நெவுன்னு அரைச்சிட்டு தான் பாட்டி இதை போடுறாங்க. ஏன்னா இது நல்லா மல்லியில திப்பி திப்பியா இருக்கும்.
மல்லி நெகு நெகுன்னு ஆட்டிடணும், அப்போத்தான் நல்லா இருக்கும்.
குழம்பு நல்லா நெவு நெவுன்னு இருக்குமா பாட்டி?
ஆ ரொம்ப நல்லா இருக்கும். அப்பா
சூடா இருக்குது ஏன் பாட்டி?
ம்
நீ தோண்டலாமா?
ம் ம்
நல்லா ஆட்டுப்பட்டுச்சா? கலரே நல்லா இருக்கு. இந்த மசாலா என்னென்ன குழம்புக்கு பாட்டி யூஸ் பண்ணலாம்?
எல்லா குழம்புக்கும் வைக்கல, கறி குழம்புக்கு நல்லா இருக்கு.
கறி குழம்பு, சிக்கனு, மட்டன் எல்லாம் கறி குழம்புக்கு நல்லா இருக்குமா? ஒரு நாள் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து இப்படி ஆட்டி வைக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ இப்படி ஆட்டி வைக்கணும்.
மசாலா பாக்குறதுக்கே நல்லா இருக்கு.
மகிழ், ஸ்கூல் கிளம்பிட்டியா? பாய் மகிழ்.
கையே பப்பு கை வச்சிருக்கானே. மசாலா உப்பு போட்டு உப்பு சட்டிக்குள்ள போட்டு வச்சிருந்தா அடுத்த நாள் குழம்பு வைப்பாங்க.
ம் ம் உப்பு சட்டிக்குள்ள போட்டு வச்சு அடுத்த நாள் குழம்பு வச்சு.
இப்போ குண்டாவுக்குள்ள போட்டு உப்பு போட்டு வச்சுட்டா அடுத்த நாள் இந்த மசாலா எடுத்து குழம்பு வைப்பாங்க.
ம் ஆ மசாலா நான் கெட்டு போகாதா பாட்டி?
எட்டு பேர் நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஒரு இடத்துல அப்படி பண்ணா நல்லா இருக்குது அப்படிம்பாங்க.
அப்பவே ஆட்டி அப்பவே வைக்கணும்.
அப்பதான் நல்லா இருக்கு. நானும் அப்படி செய்ய மாட்டேன்.
போயிட்டு வந்து குழம்பு பண்ணிட்டோம்னா கூட அடுத்த நாள் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கு.
ம் அடுத்த நாள் தான் குழம்பு நல்லா இருக்கு. இந்த
இந்த செக்கு தண்ணியே இது நல்லா டேஸ்டா இருக்கு. ஏன் பாட்டி?
ம்
கழுவி அதை ஊத்துனா அது ஒரு டேஸ்டா இருக்குது.
செக்கலா ஆட்டி வச்சா நல்லா இருக்கு.
மிக்சியில அரைச்சா ஏன் பாட்டி அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது?
அட வெந்து போயிருதா?
சூட்டுக்கு
ஆ
செக்குல ஆட்டினா அந்த மாதிரி ஆகாதா?
ஆஹா
பாக்குறதுக்கே நல்லா இருக்கு.
ஆ
இந்த கத்திரிக்காய் நம்ம செடிக்காய் ஏன் பாட்டி?
ஆ
இப்ப ஃப்ரெஷ்ஷா புடிங்கிட்டு வந்தாங்க பாட்டி. இதெல்லாம் ரொம்ப பிஞ்சா இருக்குது. ஏன் பாட்டி பிஞ்சிலே புடுங்கிட்டீங்க?
ஆ குழம்பு நல்லா இருக்கு.
பிஞ்சு கையில குழம்பு நல்லா இருக்குமா?
காய் இல்லை, காய் நல்லா பிஞ்சில எண்ணெய் காய் குழம்பு வச்சதுன்னா நல்லா இருக்கும். எண்ணெய் குழம்பு
என்ன கத்திரிக்காய் குழம்பு
ஆ நல்லா இருக்கு. ஒரு நாளைக்கு பண்ணு. நம்ம செடிக்காய் பறிச்சு
பிஞ்சு இருக்குதா பாட்டி?
பிஞ்சு உண்ணி தான் பிடிக்கல. எல்லா செடியிலும் போய் பிடிக்கும். தண்ணி மட்டும் நல்லா ஊற்றணும்.
எண்ணெய், கடுகு,
கடுகு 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 போட்டுட்டேன். நீ என்ன போடுறது?
என்ன பொருள் நீங்க தான் பாட்டி சொல்லணும்.
தலை
அது என்ன கையில ஒண்ணு வச்சிருக்கீங்க?
அது என்னது? அது அந்த பூ.
கல்பாசி,
அது என்ன பத்தி எனக்கு தெரியாது. பூ,
வெங்காயம்,
வெங்காயம், கத்திரிக்காய். வெங்காயம் ஓட்டனா கத்திரிக்காய்,
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு.
உப்பு.
நல்லா வதங்கணும் பாட்டி.
அது வதக்க வேண்டியது அப்படியே ஊற்றிடலாம்.
அப்படியே ஊத்திடலாம்.
போடுறேன் மசாலா. மசால் போடுறேன் கருவாட்டு குழம்புக்கு. ஆட்டின மசால்,
செக்கு ஆட்டின மசாலா.
செக்கு ஆட்டின மசால்.
குழம்பு நல்லா கொதி ஆயிடுச்சுங்க. நம்ம தாளிச்சு ஊற்றி மசாலா ஊற்றணும். அடுத்தது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாட்டி கருவாடு போடுறாங்க. என்ன கருவாடு பாட்டி? நெத்திலி கருவாடு. சின்ன கருவாடுன்னா எல்லா கருவாடும் சின்னதா தான் பாட்டி இருக்குது. சமயத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வரமாட்டேங்குது. நல்லா வாசம் கம்ம கம்ம கம்முன்னு இருக்குது பாட்டி. இதை கூட ஒரு அப்பளத்தை பொரிச்சு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். கறி குழம்பா இருந்தா எதுவும் தேவையில்லை. அவ்வளோதான், நீ கருவாடெல்லாம் போட்டாச்சு. நீ குழம்பு ரெடி. எப்பவும் போடுற நம்ம லாஸ்ட்டாக போடுற கொத்தமல்லி தலையை போட்டு இல்லை ஒரு கொடி வந்து மூடி வச்சிட்டோம்னா அந்த மண் சட்டி சூட்டுக்கே நல்லா வெந்துடும். ஏன் பாட்டி? அவ்வளோதான், நீ சாப்பாட்டோட சுட சுட சாப்பிடலாம்.